செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தற்பொழுது தீவிரமான மழைப்பொழிவு இரவு அதிகாலை என தொடர்ந்து கொண்டிருப்பதன் காரணமாக நேற்றே பல மாவட்டங்கள் இன்று விடுமுறை அறிவித்து விட்டார்கள். இன்னும் பல மாவட்டங்கள் இன்று காலை விடுமுறை விடப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்களில் மழையானது பொளந்து கட்டி கொண்டிருப்பது, என்னென்ன மாவட்டங்களில் விடுமுறை விடப் போகிறார்கள், விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பார்த்து உங்களுடைய மாவட்டம் விடுமுறை விட்டுருக்காங்கன்றதை செக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் கொடுத்து வைங்கப்பா. அப்போ தான் நம்ம போடுற லீவ் அப்டேட், ரெயின் அப்டேட்லாம் நீங்கள் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் தீவிரமான மழைப்பொழிவானது தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கிறது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறையை நேற்றே அறிவிக்க ஆரம்பித்து விட்டார்கள் முக்கியமாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள். அதிலும் குறிப்பாக சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்லூரிகள், அதாவது குறிப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா விடுமுறையை வந்து அறிவித்து விட்டார்கள். மற்றபடிக்கு வந்து பார்த்திங்கன்னா அதனை தொடர்ந்து வேறு எங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லீவுனா காஞ்சிபுரம், காஞ்சிபுரத்திலே வந்து பார்த்திங்கன்னா விடுமுறையை அறிவித்து இருக்கிறார்கள் என்றே சொல்லலாம். அதாவது குறிப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் நம்மளுடைய முக்கியமாக இருக்கக்கூடிய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு இருப்பதன் காரணமாக அங்கே வந்து பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை அறிவித்து இருக்கிறார்கள். பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறையை வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் அறிவிச்சிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து புதுச்சேரியிலும் இன் பள்ளிகளுக்கு மட்டும் வந்து இன்று விடுமுறையும் வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்கிறார்கள். ஓகேங்களா, கல்வித்துறைகள். மேலும் இதனை தொடர்ந்து வேறு எங்கெங்கெல்லாம் வந்து லீவுன்னு பார்த்திங்கன்னா தற்பொழுதை பொறுத்த வரைக்கும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் வந்து விடுமுறையை வந்து அறிவிச்சிருக்கிறார்கள். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து அந்த அளவிற்கு மழையின் தாக்கம் இல்லை அப்படின்றத வந்து அங்கே குறிப்பிட்டு வந்து சொல்வதன் காரணமாக வந்து அப்படி வந்து பண்ணியிருக்காங்க. திரு திருவள்ளூர் மாவட்டத்தில் கனமழை காரணமாக வந்து ஏற்கனவே பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்ட நிலைமையில் கல்லூரிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறையை வந்து அறிவிச்சு இருக்கிறார்கள். ஸோ இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்று விடுமுறை. ஓகேங்களா, ஒரு பக்கம் வந்து தேர்வுகள் ரத்தாகி கொண்டிருக்கிறது. மழை காரணமாக செமஸ்டர் தேர்வுகளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் ரத்தாகி கொண்டிருப்பது, அதையும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துக்குங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் எழுதுவீங்க காலேஜ் ஸ்டூடெண்ட். ஸோ அந்த எக்ஸாம்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேன்சல் பண்ணுறாங்க. ஏன்னா மழையின் காரணமாக வந்து பெரும் விதத்தில் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய சூழலில் இது போன்று வந்து நடந்துகிட்ருக்கு. அண்ட் மேலும் மழையின் தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா சற்று அதிகமாக இருக்கிறதுனால இன்னும் பல மாவட்டங்கள் வந்து விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள் என்றே சொல்லலாம். அதிலும் குறிப்பாக இருபதற்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் வந்து மழை பொழிவானது இருக்குது. குறிப்பிட்டு சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, விழுப்புரம், திருவண்ணாமலை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, தென்காசி, தேனி, மதுரை, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் மழை பொழிவானது தொடர்ந்து நேற்று இரவிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கிறது இந்த மாவட்டங்கள்லாம். ஸோ இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம சொன்னது போலவே இந்த மாவட்டத்தில் அந்த குறிப்பிட்ட மாவட்டங்கள் விடுமுறை விட்டாங்க. ஓகேங்களா? பள்ளிகளுக்கும் பள்ளி கல்லூரிகளுக்கும். ஓகேங்களா? அதுக்கு இது முன்னாடியே வந்து சொல்லிட்டோம் அதை வீடியோ ஸ்டார்டிங்லேயே. ஸோ இப்போது மிச்சம் இருக்கிற மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த விடுமுறையை வந்து மாவட்ட ஆட்சியர்கள் வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பார்கள். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சியர்களும் ஒரு சில முடிவுகளையும் ஆலோசனை மூலமாக தான் எடுப்பாங்க. நம்ம மாவட்டத்தில் எந்த அளவுக்கு மழை பொழிஞ்சிட்ருக்கு, எங்கன்னா தண்ணி தேங்கி வெள்ளம், அதாவது மாணவர்கள் போக முடியாத சூழல் வந்து ஏற்படுகிறதா, மழை அந்த அளவுக்கு எவ்வளோ வந்து சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு, ஏ டு செட் எல்லாத்தையும் அவங்க அனலைஸ் பண்ணிட்டு தான் வந்து லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டை பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப லேட்டாலாம் பண்ண மாட்டாங்க. செவன் தேர்ட்டி இல்லை எயிட் எயிட் ஓ கிளாக் எட்டு மணிக்குள்ளே வந்து பண்ணிருவாங்க. நீங்கள் கவலையப்பட வேணாம், அதுக்குள்ளே லீவ் அனௌன்ஸ்மெண்ட்டை பண்ணிருவாங்க. ஸோ ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், எதாக இருந்தாலும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு போங்க. ஸ்டில்லும் உங்களுடைய மாவட்டங்களில் எப்படி இருக்குது கனமழை அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். Okay students, thank you for வாட்சிங் this video.